தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
என்ன படிச்சிருக்கீங்க? இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கேண்ணா. நான் ஒரு 2 வருஷம் கம்பெனியில் வேலை செஞ்சோம். அது எனக்கு போதுமான அளவுக்கு சேலரி இல்லை. ஒரு 15,000 இந்த மாதிரி தான் இருந்தது. சரி, நம்ம நிலம் இருக்குது, நம்ம போய் விவசாயம் பண்ணுவோமேனு விவசாயத்தில் இறங்கினோம். இப்போ வந்து நாங்கள் இதை தக்கா விதைச்சிருக்கோம். அதான் நவதானியங்கன்னு சொல்லுவோம். நவதானியத்தில் விதைச்சி அதை வந்து வயலாக ஓட்டணும்னா அதில் நம்ம வந்து நம்மளுக்கு வந்து தவசத்து நல்லா அதிகமாகவே கிடைக்கும். தவசத்து கிடைக்கிறப்போ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற கெமிக்கல் உரமே தேவையில்லை. இதை யூஸ் பண்ணோம்னா எந்த பூச்சியும் இருக்காது. நல்லபடியாக நம்மளுக்கு ஈல்டும் சூப்பராக கிடைக்கும். ஈல்டு கிடைக்கிறப்ப நம்ம உரத்தை யூஸ் பண்ணி அது வந்து அந்த டைமில் மட்டும்தான் நம்மளுக்கு ஈல்டு வரும். நம்ம மண்ணை வந்து வீணாக்கி விட்ருவோம். ஆனால் அடுத்தது நம்ம யூஸ் பண்ணும்போதெல்லாம் நம்ம மண் வீணாயிரும். இப்போ இதை வந்து யூஸ் பண்ணுறப்போ நம்மளுக்கு மண் வந்து தழை சத்து அவ்வளோ அருமையாக இருக்கும், ஈல்டும் சூப்பராகவே இருக்கும்.
தம்பி, நீங்கள் ரெண்டு வாட்டி தவசத்து தவசத்துன்னு சொன்னீங்க. தவசத்துன்னா என்ன? அது எதுக்காக மண்ணுக்கு நம்ம கொடுக்கணும்?
மண்ணுக்கு முக்கியமே தவசத்து தானே, தழை சத்துன்னு சொல்லுவோம் அதை வந்து.
ம் ம்
இப்போ நார்மலாக நம்ம கெமிக்கல் உரம், யூரியா, பொட்டாசு, அமோனியா இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அது கெமிக்கலை நம்ம மண்ணை தான் வீணாக்கும். இது வந்து நம்ம சூப்பராகவே இருக்கும். இதை யூஸ் பண்ணி நம்ம சேறு அடிக்கும்போது உள்ளே நம்மளுக்கு தேவையான அந்த மண்புழுவிலேருந்து எல்லாமே அதுவாக தானாகவே உற்பத்தி பண்ணிக்கும். இது பாருங்கள், இது வந்து சேறு அடித்த இடம். 2 சால் ஓட்டி இருக்குது. சும்மா எல்லாமே ஃபுல்லாகவே மண்ணுக்குள்ளே இறங்கிடுச்சு. இது வந்து அந்த கஷாயம் இறங்க இறங்க நம்மளுக்கு மண் சூப்பராகவே ஒரு பதத்தில் வந்துடும்.
ஓ, இப்படி இருந்தால் இந்த பசுமையாக இருந்த இந்த இடத்த தான் வந்து நீங்கள் இப்போ சேறு ஓட்டி இந்த மாரி ஆக்கியிருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம், இந்த மாதிரி வச்சுருக்கோம்.
சரி, ஓகே. இப்படி ஓட்டிட்டு எத்தனை நாளில் மறுபடியும் இதில் நீங்கள் பயிரிடுவீங்க?
இப்போ ஓட்டினா கிட்ட ஒரு 10-15 நாள் இதை மண்ணுக்குள்ளேயே நல்லா அழுவி அந்த சாறு எல்லாமே மண்ணில் இருக்கும். தண்ணியில் எல்லாத்துலேயும் கலந்து அந்த சாரோட இருக்கும். அதுக்கப்புறம் 10-15 நாள் கழித்து நாங்கள் திரும்ப ஓட்டி அதில் நடவு நடும்போது பயிர் வந்து அவ்வளோ அருமையாக வரும். நல்லா குத்து கட்டி சூப்பராகவே வரும்.
நீங்கள் பண்ணுறதெல்லாம் நல்ல விஷயந்தான். நீங்கள் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. பிஇ மெக்கானிக்கல் படிச்சுட்டு நல்ல கம்பெனியில் வந்து இப்போது வேலை நிறைய கிடச்சிட்டு இருக்குது. நீங்கள் அதெல்லாம் விட்டுட்டு ஏன் விவசாயத்தை தேடி மறுபடியும் நீங்கள் ரிட்டர்ன் வந்தீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே ஒரு 6வது 7வதுலேருந்தே எங்கள் அப்பா எனக்கு விவசாயம் அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை பார்த்து எனக்கு நானும் விவசாயமும் பண்ணியிருக்கேன்.
ம்
விவசாயம் நான் தண்ணி கட்டியிலேருந்து எல்லாமே நானும் இறங்கி அவங்க கூட பண்ணியிருக்கேன். அதனால் எனக்கு விவசாயத்தில் ஒரு ஆர்வம் இருந்தது. சரி, நாமளும் விவசாயம் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு விவசாயத்துலேருந்து நான் அப்படியே இறங்கியிருக்கேன்.
ம் சரி, இப்போது நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்ல வரீங்க? இப்போ படித்த பசங்கள்லாம் சொல்கிறாங்க, நான் எதுக்கு போய் விவசாயம் பண்ணணும், நான் எதுக்கு வந்து மாடு கட்டணும், நான் எதுக்கு வந்து உழணும்னு அந்த மாரி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அந்த மாரி இருக்கிற ஆளுங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? படித்த பசங்க வந்துட்டு விவசாயம் பண்ணணுமா பண்ணக்கூடாதா?
படித்தவங்க அவங்க விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி படித்த வேலைக்கும் போகலாம். ஆனால் விவசாயத்தையும் கைவிடாமல் விவசாயத்தையும் பார்த்துட்டு இருந்தால் அது நல்லாயிருக்கும். விவசாயம் நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு நம்ம நாட்டுடைய முதுகெலும்பு மாதிரி அது. விவசாயன்றது நம்ம இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லேயே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இன்னும் போக போக அடுத்த ஜென்ரேஷன்லாம் இன்னும் விவசாயம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை குறைய விடாமல் நம்ம பார்த்து எல்லாமே கொஞ்சம் விவசாயத்தை ரசித்து பண்ணோம்னா நல்லாயிருக்கும்.
இப்போ சொன்னீங்க இல்லையா, இது எத்தனை மாதம் பயிர்? கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு 4லேருந்து 4.5 அடி இருக்குது. குறைஞ்சது ஒரு 6 மாதம் பயிராக இருக்குமா இது?
அப்படிலாம் இல்லைங்கண்ணா, இது விதைச்சி இப்போ ஒரு 2 மாதம் தான் ஆக போகுது. கரெக்டாக என் வருஷத்துக்குலாம் 6 அடிக்கிட்ட வளர்ந்துருக்குது. இது வந்து காய் பருவம் இருக்கும். இந்த பாருங்க, இது காய் பருவம். இந்த காய் இந்த பிஞ்சிலே இருக்கும்போதே நம்ம ஓட்டிட்டோம்னா இதனுடைய முழுமையான சத்தும் நம்மளுக்கு பூமியில் கிடைக்கும். அதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுறது. இந்த அளவுக்கு வளர விட்டு இன்னும் சின்னதுலேயே நம்ம இது வரைக்கும் இருக்கும்போதே ஓட்டினோம்னா அது வந்து புழுதிக்கு ஓட்டிக்கலாம். வயலாக இருந்ததுனால நம்ம கிட்ட ஒரு 5 அடி 6 அடி வளர விட்டு செஞ்சோம்னா அதனுடைய தலை சத்து எல்லாமே நம்மளுக்கு சூப்பராக மண்ணில் கிடைக்கும்.
ஓ, இப்போ இது வந்து காய் பிடிக்கிற பருவம்னு சொல்கிறீங்க, அப்படி தானே? இதுக்கு வந்து முன்னாடியே வந்து இதோட ஒரு மாதம் 1.5 மாதம் இருக்கும்போது நீங்கள் புழுதிக்கு ஓட்டுவீங்க, அப்படி தானே? அந்த கணக்கு தானே?
ஆமாங்கண்ணா, சின்னதாக இருக்கும்போது ஒரு மாதம் பயிரில் இருக்கும்போது புழுதிக்கு ஓட்டி விட்டோம்னா அதனுடைய சத்துக்கள் சூப்பராக இருக்கும். நம்ம வயல் ஓட்டுறோம்ன்றதுனால அது வயலில் தண்ணியில் தானே எல்லாமே அது அதனுடைய சாருங்க வரும். இந்த தண்டில் இருந்து எல்லாமே நம்மளுக்கு சத்து தானே மண்ணுக்கு. இந்த தண்டில் இருந்து இதனுடைய காயிலிருந்து எல்லாமே நம்மளுக்கு இந்த பூவிலேருந்து எல்லாமே நம்மளுக்கு மண்ணுடைய சத்து இருக்குது.
ஓகே தம்பி, உங்களை மாரியே நிறைய பேர் இன்னும் இந்த விவசாயத்துக்கு வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். சரி, ஓகே, நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது நல்ல விதமாக பண்ணிட்டு இருக்கீங்க. இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப thanks தம்பி.
ரொம்ப நன்றிங்க.